Sarah <muchas> சிமிர உததி அணைய அராகம் ஆதிதாளம் திஸ்ர நடை உததி திமீர உதத்தி பழனித்திருப்புகள் திமிர உததி அனைய நரக மதனில் விடுவாயில் இருண்ட கடல் போன்றதும் நரகத்துக்கு ஒப்பானதுமான பிறப்பு என்பதிலே நீ என்னை விழும்படி செய்தால் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே செவிடு குருடு உறுப்பு குறைவு சிறிதேனும் வறுமை என்பன என்னை அணுகாதபடியும் அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே தேவர்களுக்கு உள்ள உருவ லட்சணமும் உயர்ந்த குடிபிறப்பும் அறிவும் நீதி ஒழுக்கமும் எனக்கு வருமாறு நின் அருளதருளி எனையும் மனதோடு அடிமை கொள்ளவும் வரவேணும் உனது திருவுருளை பாலித்து என்னையும் நீ உனது மனம் வைத்து அடிமை கொள்ள வந்துள்ள வேண்டும் அல்லது என்னையும் ஒரு நிலையில் இல்லாதின் மனத்தையும் உன்வசப்படுமாறு அடிமை கொள்ள வந்துள்ள வேண்டும் சமர முகவில் அசுரர் தமது தலைகள் உருள போர் முகத்திலே வெல்லப்பட்ட அசுரர்களின் தலைகள் உருள மிகவும் நீள் சலதி அலற மிகவும் பெரிய கடல் அலரும்படி நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே நீண்ட கிரௌஞ்சமரை பொடியாகும்படி வேலை செலுத்தியவனே வெமர வனையில் இனிது துயிலும் விழிக நளினன் மருகோனே கொடிய அல்லது விரும்பத்தக்க பாம்பனையிலே இனிமையுடன் துயில் கொள்ளும் தாமரை கண்ணனது திருமாலின் மருகனே மிடறு கரியர் குமர பழனி விரவும் அமரர் பெருமாளே கழுத்து கருத்த சிவபெருமானின் குமரனே பழனியிலே வந்து பரவும் தேவரதம் பெருமாளே உனது திருப்பொருளை பாலித்து என்னையும் நீ உனது மனம் வைத்து அடிமை கொள்ள வந்து ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம் வெற்றி வேல் முருகன் கரோகரா வள்ளிமனா கரோகரா கச்சிம்ப சென்மான் கரோகரா